பண்டைய பாபிலோன் ராஜ்யத்தில் டேனியல் என்ற ஒரு மனிதன் வாழ்ந்தான். அவன் ஞானத்திற்கும் அசைக்க முடியாத விசுவாசத்திற்கும் பெயர் பெற்றான். அவர் டேரியஸ் மன்னரின் நீதிமன்றத்தில் பணியாற்றினார். அவர் டேனியலின் விதிவிலக்கான திறமைகள் மற்றும் நேர்மைக்காக மரியாதை செலுத்தினார். இருப்பினும் டேனியலின் கடவுள் மீதுள்ள உறுதியான பக்தி நீதிமன்றத்தில் உள்ள மற்றவர்களின் கோபத்தை அடிக்கடி ஈர்த்தது. டேனியலின் செல்வாக்கைக் கண்டு பொறாமை கொண்ட அதிகாரிகள் குழு அவரை அதிகாரத்திலிருந்து அகற்றுவதற்கான திட்டத்தை வகுத்தது. ராஜாவை தவிர 30 நாட்களுக்கு யாரும் எந்த கடவுளிடமோ அல்லது மனிதனிடமோ ஜெபிக்க முடியாது என்று ஒரு ஆணையை வெளியிடுமாறு அவர்கள் ராஜா டேரியஸை சமாதானப்படுத்தினர். கீழ்ப்படியாமைக்கான தண்டனை கடுமையானது. ஆணையை மீறுபவர்கள் சிங்கங்களின் குகைக்குள் தள்ளப்படுவார்கள். அச்சுறுத்தலுக்கு ஆளாகாத டேனியல் எப்போதும் போலவே ஒரு நாளைக்கு 3 முறை கடவுளிடம் ஜெபம் செய்தார். அவரது எதிரிகள் உன்னிப்பாக கவனித்தனர். விரைவில் அவர்கள் அவரது எதிர்ப்பை அரசரிடம் தெரிவித்தனர். டேரியஸ் துன்பம், ஆனால் தனது சொந்த ஆணையை கட்டுப்பட்டு டேனியலை சிங்கத்தின் குகையில் தூக்கி எறிய உத்தரவிட வேறு வழியில்லை. டேனியல் இருண்ட குழிக்குள் தள்ளப்பட்ட போது அவர் அமைதியாக இருந்தார். அவருடைய விசுவாசத்தில் நம்பிக்கை வைத்தார். தங்கள் மூர்க்கத்தனத்திற்கு பெயர் பெற்ற சிங்கங்கள் அவரை வட்டமிட்டன. ஆனால் தாக்குவதற்கு பதிலாக அவை அமைதியாக அவரது காலடியில் கிடந்தன. டேரியஸ் அன்றிரவு தூங்க முடியாமல் டேனியலை பற்றி பல மணி நேரம் கவலைப்பட்டான். விடியற் காலையில் அவர் குகைக்கு விரைந்தார். டேனியல், உன் கடவுளால் உன்னை சிங்கங்களிடமிருந்து காப்பாற்ற முடிந்ததா? அவருக்கு ஆச்சரியமாக டேனியல் பதிலளித்தார். அரசே, என்றென்றும் வாழ்க. சிங்கங்களின் வாயை அடைக்க என் தேவன் தம்முடைய தூதரை அனுப்பினார். அவர்கள் எனக்கு தீங்கு செய்யவில்லை. ஏனென்றால் நான் அவருடைய பார்வையில் குற்றமற்றவனாக காணப்பட்டேன். மிகவும் மகிழ்ச்சியடைந்த டேரியஸ் டேனியலை குகையிலிருந்து தூக்கி வரும்படி கட்டளையிட்டார். தானியேலுக்கு எதிராக சதி செய்தவர்களை குகைக்குள் தள்ளும்படி கட்டளையிட்டார். புதிய கைதிகள் குழிக்குள் தள்ளப்பட்ட போது சிங்கங்கள் அவர்கள் மீது பாய்ந்து தானியேலின் அற்புதமான பாதுகாப்பை நிரூபித்தன. இந்த நிகழ்வை அடுத்து டேரியஸ் ராஜா ஒரு புதிய ஆணையை வெளியிட்டார். அவருடைய ராஜ்யத்தில் உள்ள அனைத்து மக்களும் தானியேலின் கடவுளை மதிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவர் ஜீவனுள்ள தேவன் என்று ராஜா அறிவித்தார். அவர் என்றென்றும் நிலைத்திருக்கிறார். அவருடைய ராஜ்யம் அழியாது. அவருடைய ஆட்சிக்கு முடிவு வராது. டேனியல் ராஜாவின் அரசவையில் தொடர்ந்து செழித்து வந்தார். அவருடைய நம்பிக்கை அவருடைய கதையை கேட்ட அனைவருக்கும் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக மாறியது. சிங்கங்கள் தைரியம் மற்றும் தெய்வீக பாதுகாப்பின் சின்னமாக இருந்தன. உண்மையான நம்பிக்கை கடுமையான சோதனைகளை கூட சமாளிக்க முடியும் என்பதை ராஜ்யத்திற்கு நினைவூட்டுகிறது. எனவே டேனியல் மற்றும் சிங்கங்களின் கதை வெகு தூரம் பரவியது. எல்லா முரண்பாடுகளுக்கும் எதிராக தங்கள் நம்பிக்கைகளில் உறுதியாக நிற்க தலைமுறைகளை ஊக்குவிக்கிறது.